Hi friends and family, welcome back to Joshi Garden. நான் உங்கள் ஜோஷி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று செஞ்ச மஞ்சிஸ்தா சோப்புடைய அன்மோல்டு வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன மேடம், கலக்கும்போது ஒரு கலரு, ஊற்றும் போது ஒரு கலரு, இப்போ நீங்கள் அன்மோல்ட் பண்ணும்போது சோப்பு வந்து கேழ்வரகு பிஸ்கெட் மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? மஞ்சிஸ்தாவுடைய தரமே அதுதாங்க. மஞ்சிஸ்தா ஊற ஊற அதனுடைய கலர் வந்து சூப்பராக இன்ஃப்யூஸ் ஆகிட்டு அதனுடைய பெனிஃபிட்டோடு சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான ஒரு சோப்பு இந்த மஞ்சிஸ்தா சோப்பு. இப்போ வந்து நம்ம அன்மோல்ட் பண்ணுற வீடியோ தான் பார்க்குறீங்க. க்யூரிங் ஆன பிறகு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், வேறு லெவலில் அந்த ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த கலர் மட்டும் இல்லைங்க, அது நம்மளுடைய ஸ்கின்ல என்னென்ன மாயம் பண்ணும் தெரியுங்களா? நமக்கு கருவளையம், கருந்திட்டு, டேன் ரிமூவ் பண்ணுறது எல்லாமே சூப்பராக கிளியர் ஆகும். அதே போல் பிக்மெண்டேஷன் அதிகமாக இருந்தாலும் இந்த சோப்பை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். அதனால தான் இந்த சோப்பை அடிக்கடி எல்லாருமே கேட்பாங்க, மஞ்சிஸ்தாவில் அப்படி என்னங்க இருக்குன்னு கேட்பாங்க. அதனால தாங்க ரெடி பண்ணோடனே டக்கு டக்குன்னு காலி ஆகிடுது. எவ்வளோ செஞ்சாலும் இந்த சோப்பு உடனே காலி ஆகிடுங்க.